சற்று முன்பு செங்கோட்டையனுக்கு அடித்தது அதிர்ஷ்டம், தலைமையில் பெரும் மாற்றம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையனுக்கு அடித்தது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தலைமை ரீதியாக பெரும் மாற்றங்கள் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே அதிமுகவின் தலைமையிலா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க அதிமுகவின் தலைமையில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வந்து பார்த்திங்கன்னா போட்டா போட்டிகள் போடப்பட்டு கொண்டிருக்கிறது நண்பர்களே. இருப்பதிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைலைட்டடான ஒரு விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். போட்டா போட்டிகள் இந்த ஒரு சூழ்நிலையில தான் செங்கோட்டையனுக்கு அடித்தது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நண்பர்களே, நிச்சயமாக செங்கோட்டையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடித்திருக்கிறது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. தலைமை ரீதியாக மாற்றங்கள் அப்படின்றதும் நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அடுத்து மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான தகவல்கள் அப்படின்றதும் வெளியாகிட்டு இருக்கு அப்படின்றத இங்கே நம்மளால் வந்து மீண்டும் மீண்டும் வந்து நிரூபணப்படுத்த முடிகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நம்முடைய தமிழகத்திலேயே மிக மிக முக்கியமான குடும்பமாக இருக்கக்கூடியது தான் நம்முடைய செங்கோட்டையன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் தேர்தலுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக செங்கோட்டையன் அதிமுகவின் தலைமை ரீதியில் ஏதேனும் மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தகவல்கள் எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, செங்கோட்டையன் ஒட்டுமொத்த கதையையுமே முடிப்பார். எடப்பாடிக்கு தகுந்த ஆள் செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி போன்றோர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது பிரத்யேகமாக கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே செங்கோட்டையனை சாதாரணமாக தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா நினைத்து விட வேண்டாம். ஏன்னா செங்கோட்டையனை வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நினைத்து விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, செங்கோட்டையன் அப்படின்ற ஒரு தலைவர் மிக முக்கியமான நிலையை நோக்கிய நகர்வை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நபர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் செங்கோட்டையனுக்கு மாற்று வேறு யாரேனும் இருப்பார்களா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இருக்கிறார்களே, இல்லாமலா போய்விட்டார்கள். எடப்பாடிக்கு மாற்று செங்கோட்டையன் என்று இப்பொழுதில்லை, அன்றே வந்து தீர்மானிக்கப்பட்டது தான். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கினா அவர் நம்மளுடைய பேச்சை கேட்பாரா அப்படின்னு சொல்லிட்டு அன்று ஒரு நாள் வந்து கேட்கும் பொழுது எல்லாருமே சொன்ன தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக செங்கோட்டையன் அப்படின்ற நபர் மிக முக்கியமான ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துவார், அதை ஜூன் 4க்கு பிறகு ஏற்படுத்துவார்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.